சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து இடி வந்து கடந்த மாதம் ரைடு நடத்தியது. கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் மட்டுமே 28 இடங்களில் ரைடு நடத்தினாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேட்டுப்பாளையத்தில் வந்து ஒரு 3 இடத்துல வந்து 3 பேர் முன்ன எஸ்டிபி நிர்வாகிகள் வீட்டில் ரைடு நடத்திருக்காங்க. யாராவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ராஜிக் அகமதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவை வடக்கு மாவட்ட பொதுச்செயலாளர் இருக்கார், எஸ்டிபியோட இருக்காரு. இவர் வீட்டில் வந்து காலைல 8 மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரைடு நடத்திருக்காங்க. இந்த ரைடு நடத்தப்படும் போது இந்த தகவல் ரைடு நடத்துற தகவல் கேட்டு அங்கே இருக்க உள்ளூர் நிர்வாகி இல்லாமல் எல்லாம் ஒன்று கூடி வந்து அங்கே இருக்க அந்த ரைடுக்கு பாதுகாப்பு வந்தால் சிஆர்பி நிர்வாகிகிட்ட வாக்குவாதம் செய்திருக்கார்கள், எப்படி ரைடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு கலைபுரம் நடந்திருக்கு. இதன் காரணமாக வந்து அந்த சாலையிலிருந்து கனரக வாகனங்கள் போக்குவரத்தை தடை செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்து உள்ளாக்கியிருக்காங்க. இது ஒரு. இதுக்கடுத்து இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா ரீலா, அவர் பழக்கடை வியாபாரம் பண்றார். இவர் வந்து ராஜீவ் அகமது வந்து பழைய இரும்பு பொருட்கள், அதாவது பழைய கார்பா உதிரி பாகங்கள் எல்லாம் விற்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கார். இந்த ரீலான்ற நபர் பார்த்தீங்கன்னா பழக்கடை. இவர் வீட்லையும் ரைடு நடந்தது. மாலை 4 மணி வரைக்கும் ரைடு முடிச்சிருந்தார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரைடு நடத்துகிற எல்லாமே வந்து கேரளாவில இருந்து தான் மேக்சிமம் வந்ததாக ஒரு தகவல் சொல்றாங்க. அடுத்து முக்கியமான ஒரு நபர் பார்த்தீங்கன்னா வாஹித் ரஹ்மான். இவர் வீட்டில் வந்து காலையில் 8 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் நீண்ட நேரம் ரைடு நடந்திருக்கு. வீட்டில் ஏகப்பட்ட ஆவணங்கள் கிடைத்ததாக வந்து அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆவணத்தை கைப்பற்றுவதோடு இல்லாமல் சட்டவிரோத பரிமாற்றத்துக்கு உண்டான எல்லா ஆதாரம் இருப்பதன் காரணமாக இவரை கைதும் செய்திருக்கிறார்கள். இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு, அந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட பொழுது நாம் சொன்னோம், Social Democratic Party of India என்கக்கூடிய இந்த SDPI அமைப்பும் தடை செய்யப்பட வேண்டும். அப்ப இந்த அமைப்பு வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருப்பதனாலோ என்னமோ தெரியவில்லை, என்ன காரணமாக இருக்கும் என்று தெரியவில்லை, SDPI அமைப்பு தடை செய்யப்படவில்லை. ஏனென்றால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினுடைய கிளை அமைப்புகளாக இருந்த அமைப்புகள் எல்லாம் அதோடு சேர்ந்து தடை செய்யப்பட்டது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆனா இந்த SDPI அமைப்பு தடை செய்யப்படவில்லை. ஆனா நம்ம அன்றிலிருந்தே நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், PFI அமைப்பு என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. அதாவது PFI அமைப்பு தடை செய்யப்படுவதற்கு முன்னாடியும் கூட ஸ்ரீ டிவியில வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிக் கொண்டிருந்தோம், PFI என்கிற அமைப்பு தடை செய்யப்பட வேண்டும். நாடு முழுவதும் பல பயங்கரவாத விஷயங்களை அந்த தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள், இது நாட்டிற்கு பேராபத்தாக முடியும் என்று நாம் சொல்லிக் கொண்டே வந்தோம். அதற்கப்புறம் நம்ம பார்த்தோம் PFI அமைப்பினுடைய பின்னணி எல்லாம் என்னவாக இருந்தது, எவ்வளவு பெரிய கலவரங்கள் நாட்டுல பல இடங்களில் நிகழ்த்துவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்கள். தமிழகத்துல ராமலிங்கம் படுகொலையில கூட PFI அமைப்பு தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது, மதமாற்றத்தில் ஈடுபட்டிருந்தார்கள், அவங்களுடைய அமைப்பு தான் அறிவகம் என்ற பல செய்திகளை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். கேரளாவில் எந்த அளவுக்கு வேறு ஒன்றி இருந்தார்கள், எல்லா விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அப்ப இருந்தே கூட நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஏன் மற்ற அமைப்புகள் தடை செய்யப்பட்ட போது SDPI அமைப்பு மட்டும் தடை செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. PFI அமைப்பு தடை செய்யப்பட்ட பொழுது ஏற்கனவே இந்த SDPI அமைப்பு பல அதாவது இங்க மட்டும் கிடையாது, இந்த SDPI அமைப்பினுடைய அந்த அமைப்பினுடைய பேர்ல வெவ்வேறு பேர்கள்ல வெளிநாடுகள்ல பல அமைப்புகளை இவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு குவைத் சங்கம், இந்த மாதிரியான பல அமைப்புகளை வேறு இந்த அமைப்புகளோடு லிங்க் பண்ணி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே வந்தோம். இப்ப பாருங்க, ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி தான் எஸ்டிபிஐயினுடைய அகில இந்திய தலைவராக அறியப்பட்ட ஃபைசி கைது செய்யப்பட்டார். அவர் எதுக்காக கைது செய்யப்பட்டார்? இதே சட்டவிரோத பணப்பரிவர்த்தனைக்காகத்தான் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு அதே லெவல்ல இருக்கக்கூடிய அதே குற்றத்திற்காக இன்னைக்கு மேட்டுப்பாளையத்திலையும் இன்னைக்கு ரெய்டு நடத்தப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பலமுறை நம்ம வந்து ஸ்ரீ டிவியில சொல்லி கொண்டு வந்த விஷயங்கள் தான். எஸ்டிபிஐயும் ஒரு பயங்கரவாத, அதாவது PFI அமைப்பு என்பது தடை செய்யப்பட்டவுடன் அதில் இருக்கக்கூடிய அந்த மெம்பர்கள் எல்லாம் ஒன்றா எஸ்டிபிஐக்கு வந்து விடுவார்கள். இல்லைன்னா SDPI மாதிரி இன்னொரு PFI மாதிரி இன்னொரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு அதுல போய் சேர போறாங்க. எதனால இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையுமே கண்காணிக்க வேண்டும் என்று நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஒரு ஒருத்தரா கைது செய்யப்படும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம மீண்டும் நம்ம பார்க்கிறோம். இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா இதே நேரத்துல இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். மேட்டுப்பாளையத்துல இந்த சம்பவத்தை இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மேட்டுப்பாளையம் என்பது இன்னைக்கு ஜிஹாதிகளால் சூழப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது என்பதை ஸ்ரீ டிவியில் சொல்லி கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். எப்படியெல்லாம் மேட்டுப்பாளையத்தை இன்னைக்கு குறிவைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு மேட்டுப்பாளையத்தை சுற்றியுள்ள சாலை, அதாவது ரோடு, மேட்டுப்பாளையத்துக்கு வரக்கூடிய ரோடுகள், அது கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய ரோடாகவும் இல்லை காரமடை பகுதியிலிருந்து உள்ள வர ரோடாக இருக்கலாம், அல்லது கேரளாவினுடைய வழியாக உள்ள வரக்கூடிய பாதைகளாக இருக்கலாம். இப்படி எல்லா பாதைகளிலுமே இன்னைக்கு வந்து முக்கியமான இடங்கள்ல முழுவதுமாக இன்னைக்கு அந்த மேட்டுப்பாளையத்தை சுற்றி மசூதிகளை சட்டவிரோதமாக கட்டி ஆக்கிரமித்து கட்டி வருகிறார்கள்னு பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த மசூதிகள் அகற்றப்பட வேண்டும் என்று மேட்டுப்பாளையத்தில் இந்து அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல சமீபத்துல உதயநிதி அவர்கள் வந்து அந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நிலங்களை, பட்டா நிலங்களை வந்து ஏழை மக்களுக்கு தரக்கூடிய அந்த விஷயத்துல கூட முஸ்லிம்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய செய்தியையும் நம்ம அந்த சமயத்துல நம்ம பார்த்தோம். அப்படி துலுக்கர்களுடைய குடியேற்றத்தை அந்த பகுதியில் அதிகப்படுத்துவதற்கான விஷயங்கள் நடந்தேறி வருவதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அந்த பகுதி வந்து குறிவைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்ற எச்சரிக்கை விஷயத்தை நம்ம சொல்லிக் கொண்டேவும் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த கைது செய்யப்பட்ட நபர் எங்கிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பழைய இரும்பு சாமான்கள் வாங்கி விற்கக்கூடியது, அதாவது அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அங்கதான் கூடிய மார்க்கெட்டும் அங்கதான் இருக்கு. பழைய வண்டிகளை வந்து வித்து செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கி விற்கிறது, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்களை கழட்டுறது, அந்த மார்க்கெட்டும் அதனுடைய பக்கத்துல இதெல்லாம் ஒன்றாக தான் இருக்கிறது அங்க.
அப்ப அதுவும் அதே அன்னூர் சாலையில தான் இருக்கு. அப்ப அந்த அன்னூர் சாலையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அன்னூர் ரோட்ல போகும்பொழுது ஒரு புதிதாக அங்க ஒரு மசூதி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாதை உள்ளர போனா யாருமே, அதாவது மக்கள் குடியிருப்பு எதுவும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு காலி இடம். அந்த இடத்தினுடைய மைய பகுதியில வந்து ஒரு கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்த்து ஏற்கனவே ஹிந்து அமைப்புகள்லாம் வந்து அவங்க போராட்டம் நடத்தினார்கள். அப்படி போராட்டம் நடத்தும் பொழுது அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதன் பின்னாடி அமைச்சரை வைத்து, திமுக அமைச்சரை வைத்து அந்த பில்டிங் திறக்கப்பட்டு இன்னைக்கு அங்க இருக்கு. அதனுடைய எதற்காக அங்க வந்து இப்படி ஒரு இதை திறக்க வேண்டும் அப்படி என்பது தெரியாது. இந்த கார் பொருட்கள், அதாவது இரும்பு பொருட்கள் இதெல்லாம் விற்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிற்கு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வந்து இந்த காய்கறி மேட்டுப்பாளையம் காய்கறி மார்க்கெட் இருக்கு. மிகப்பெரிய ஒரு காய்கறி மண்டி இருக்கிறது. உருளைக்கிழங்கு போன்றவைகள்லாம் அங்கதான் வந்து இறங்கி அங்க தரம் பிரித்து அனுப்பப்படுகிறது. அந்த இடத்துல நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப பெரும்பாலானவர்கள் கடையில வந்து துலுக்கர்கள் வசம் அங்கு கடைகள் பெரும்பாலான கடைகள் சென்று விட்டது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஹிந்து வியாபாரிகள் சொல்வதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. அதை ஒட்டியே மிகப்பெரிய ஒரு மசூதியும் அதற்குள்ளாலேயே கட்டி வைத்திருக்கிறதையும் நம்மால் காண முடிகிறது. அதற்கு பக்கத்துல இன்னொரு பெண்கள் மதரசா. இதை நான் சொல்றது இந்த ஒரு இதுல மட்டுமே, சாலை மட்டுமே இவ்வளவு மசூதிகளை நீங்கள் அந்த பகுதியில நீங்க பார்க்க முடியும்.
சாலையில் மட்டும்
அதே போல இந்த இரும்பு கடை பகுதி அப்படிங்கக்கூடிய இடத்துல என்ன நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு அங்க உள்ளவர்கள் சொல்லும் தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மிக அதிர்ச்சிகரமான தகவலாக நமக்கு இருக்குது. அந்த பகுதியில வந்து முழுவதுமாக, அதாவது ஒரு பெரும்பாலான கடைகள் வந்து இன்னைக்கு வந்து அவர்கள் துலுக்கர்கள் வசம்தான் இருக்கிறது. இன்னொன்னு சொன்னா இந்த வண்டிகள் தொலைஞ்சு போனா, அதாவது நான் சொல்றது நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, இப்ப கேரளா மாநிலத்திலையும் கூட, இல்ல பக்கத்துல இந்த பக்கம் கூட அண்டை மாநிலமான கர்நாடகத்திலும் வண்டிகள் காணாமல் போனா நேரடியாக அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் எங்க வந்து கைது செய்து போகிறார்கள்னா இந்த இரும்பு கடை பகுதியில தான் வந்து ஆட்களை கைது செய்து போகிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு அங்கிருந்து வந்து வண்டிகள் வந்து இங்க களவாடப்பட்டு இங்க வந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப ஏன் தமிழக போலீஸ் இது வரைக்கும் அங்க ரெய்டு நடத்தல? கேள்வி வருதா வரலையா? பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துல கூட எங்க வந்து தேடுறாங்க அப்படின்னா கரெக்டா அந்த பகுதியில் தான் வந்து பாக்குறார்கள், அங்க வந்து கைது செய்து கொண்டு போகிறார்கள் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க் அதுக்குள்ள இருக்கு. ஏன் அதை வந்து இது வரைக்கும் தமிழக போலீஸ் ரைடு செய்யல, ஏன் இது வரைக்கும் பண்ணல அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இப்ப இவர் எங்கிருந்து கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா அந்த பகுதியிலிருந்து தான் இந்த ஆள் கைது செய்யப்பட்டிருக்கார், இந்த பயங்கரவாதத்திற்காக நிதி சேர்த்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததற்காக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஆபத்துல இன்னைக்கு மேட்டுப்பாளையம் என்பது இருக்கிறது என்று பாருங்க.
திரு கல்யாணராமன் அவர்கள் அங்க வந்து ஒரு பேசுறதுக்கு ஒரு கூட்டத்திற்கு போறாரு அப்படிங்கறனால அந்த கூட்டத்திற்கு பேசுவதற்கு போன பொழுது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது மேட்டுப்பாளையத்தினுடைய அத்தனை சாலைகளையும் ஸ்தம்பிக்க வைத்தார்கள் துலுக்கர்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி அந்த சமயத்துல வந்தது. அதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பாஜகவினர்கள் கைது செய்யவும் செய்யப்பட்டார்கள். ஸ்தம்பிக்க வச்சது யாரு, கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு அங்க மோசமாக இருக்கு. அதே போல அங்க இருக்கக்கூடிய பழக்கடைகளும் இன்னைக்கு வந்து அவர்கள் வசம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம அங்க நம்ம போகும்போது நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில்தான் இன்றைக்கு மேட்டுப்பாளையம் இருக்கிறது. இந்த மேட்டுப்பாளையம் எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆதாரத்துடன் shree TV கூடிய விரைவில் ஒரு காணொலியாக வெளியிட இருக்கிறது. இப்ப இந்த விஷயத்துக்குள்ளார நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இன்னைக்கு பிஎஃப்ஐல இருந்து, ஏன்னா இவர் யார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கூடிய நீங்க இப்ப 3 பேர்ல ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொன்னீங்க, வாஹிதுர் ரஹ்மான். அந்த வாஹிதுர் ரஹ்மான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாஹிதுர் ரஹ்மான் முன்னாடி பிஎஃப்ஐ கேடர்ல இருந்திருக்கார். அதாவது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய மேட்டுப்பாளையத்தினுடைய நகர தலைவராக இருந்திருக்கிறார். பிஎஃப்ஐ அமைப்பு தடை செய்யப்பட்ட பொழுது எல்லா இடத்துலயும் வந்து பெட்ரோல் குண்டு வீசினார்கள். நாம அந்த செய்தி பார்க்கிறோம். எங்கெல்லாம் இந்து கடைகள், இந்து அமைப்புகள், அமைப்பினர் வீடுகள் மேலாம் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டன. அப்படி வந்து இவர் மேட்டுப்பாளையம் பாரதி நகர்ல இருக்கக்கூடிய 2 பிளைவுட் கடை மேல இவர் வந்து இந்துக்களுடைய பிளைவுட் கடைகள் அதன் மேல பெட்ரோல் குண்டை வீசியவர் இவர். அதற்காக இவர் கைதும் செய்யப்பட்டார். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இவர் கைது செய்யப்பட்டு ஓராண்டு இவர் சிறையிலும் இருந்திருக்கிறார். இப்ப அமலாக்கத்துறையினால் இவர் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள் என்பதற்காக இவரை இப்ப கைது செய்திருக்கிறார். அப்ப அதே சமயத்துல அந்த சம்பவங்கள் நடந்த சமயத்துல RSS ஊர்வலத்திற்கு அனுமதி கேட்டிருந்தார்கள். அப்ப போலீஸ் காவல்துறையினர் அனுமதி மறுத்து அந்த அனுமதி மறுத்ததற்கான காரணத்திற்கு வந்து கோர்ட்ல, நீதிமன்றத்துல அவர்கள் வந்து ஒரு அபிடவிட் தாக்கல் செய்கிறார்கள். அப்ப அந்த அபிடவிட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய போலீஸ் போர்ஸ் இப்ப இந்த சூழ்நிலையில 60% போலீஸ் போர்ஸ் வந்து இந்த ஹிந்து அமைப்பினர்களுடைய பாதுகாப்பிற்காகவே நாங்க ஏற்கனவே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி இந்து தலைவர்கள், இந்து அமைப்பினர் வீடுகள் மீதெல்லாம் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் வீடுகள் மேல யார் யார் பெட்ரோல் குண்டு வீசினார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரு என்ன குற்றம் என்பதோட போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலான ஒரு பேர் SDPI என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை நாம சொல்லல, போலீஸ் தரப்பால கோர்ட்டுல போட்ட அபிடவிட்ல குறிப்பிடப்பட்டிருந்த ஒரு விஷயம். அப்ப PFI அமைப்பு தடை செய்யப்பட்டதற்கு எதற்காக SDPI அமைப்பினர் பெட்ரோல் கொண்டே வீச வேண்டும்? இந்த ரெண்டு அமைப்புக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆன ஒன்னா இல்லையா? நீங்க ரொம்பலாம் போக வேண்டாம், இந்த லாஸ்டா உள்ள இந்த போலீஸ் அபிடவிட்டே வச்சு நீங்க பார்த்தாலும் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகுதா இல்லையா? அப்ப ஏன் இந்த அமைப்பு இன்னும் வந்து அரசியல் கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? இன்னைக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால இருந்து இப்ப என்ன இவனை பாருங்க, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால இருந்து போன ஆள் தான் இன்னைக்கு SDPIல இருக்கா. இப்ப அங்க இருந்து தான் இப்ப ஆள் எடுத்திருக்காங்க அங்க இருந்து. அப்படிங்கும்போது இன்னும் எத்தனை பேர் இது போல SDPIல இருந்து கொண்டு இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்கிறார்கள்? அப்ப இந்த அமைப்பு இன்னும் இருக்க வேண்டுமா? இந்த SDPI அமைப்பு, இதனுடைய அகில இந்திய தலைவரை எதுக்குடா பணம் பரிவர்த்தனை, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த அமைப்பு எப்படி இருக்கும்? அப்ப சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த சட்டவிரோத பணம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஏற்கனவே பயங்கரவாத அமைப்பான PFI எதற்கெல்லாம் இந்த பணத்தை செலவிட்டது, இந்த பணத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் என்னவெல்லாம் செய்வதற்காக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மிஷன் டாக்குமெண்ட் 2047 அப்படிங்கக்கூடிய அந்த மிஷன் டாக்குமெண்ட்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்ததை நம்ம பார்க்கிறோம். அந்த மேனுவல், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட போது வெளியிட்டது. எப்படியெல்லாம் மதம் மாற்றி எப்படி இந்தியாவில கலவரங்களை ஏற்படுத்தி எப்படி வந்து இஸ்லாமிய ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் போட்டிருந்த அந்த நீண்ட நெடிய திட்டம். அப்ப இவ்வளவும் வெளிவந்ததுக்கு அப்புறம், இவ்வளவு ஆதாரங்கள் இருந்த பிறகும் எதற்காக இந்த அமைப்பு இன்னும் இந்த கட்சி, இது அரசியல் கட்சியாக இன்னும் செயல்பட வேண்டும்? இதை எலெக்ஷன் கமிஷன் டிபார் செய்யணுமா வேண்டாமா? இன்னைக்கு தேசத்திற்கே ஆபத்தாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை எப்படி வந்து எலெக்ஷன் கமிஷன் பார்த்து கொண்டிருக்கலாம்? அப்ப எலெக்ஷன் கமிஷன் உடனடியாக SDPIயினுடைய அந்த இதை டிபார் செய்ய வேண்டும். இந்த அமைப்பு என்பது உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும். அப்ப இன்னைக்கு இந்த அமைப்பினுடைய ஒவ்வொருவராக இதை சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்காக இன்னைக்கு கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய மொத்த பேரையும் அவங்களுடைய மொத்த இதுவும் இடி வந்து ரெய்டு பண்ணணும். என்ஐஏ வந்து இது முழுக்க கையில் எடுத்து விசாரிச்சு இந்த அமைப்பை கண்காணிக்க வேண்டும். இதுல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரையுமே கண்காணிக்க வேண்டும். ஏன்னா எங்க போய் அடுத்த இந்த சரி இப்ப இந்த அமைப்பை சரி செஞ்சு அடுத்து வேற ஒரு அமைப்புக்கு இவர்கள் செல்வார்கள். அங்கிருந்து கொண்டு இதே பயங்கரவாத வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதற்காக இது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக விசாரணை செய்து இதற்கு கடுமையான நடவடிக்கை இதன் பேர்ல எடுக்கலைன்னா தேசத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும்.